வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் ஒன்று இன்று இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை பதினோரு மணியளவில் வார்டு குழுவின் இருபத்தி ஒன்பதாவது சாதாரண கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் மாநகராட்சி ஒன்றாவது மண்டல குழு தலைவர் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திரு திமு தனியரசு அவர்களின் தலைமையில் மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல உதவி ஆணையர் புருஷோத்தமன், சுகாதாரத்துறை ஏஎச்ஓ ரீனா, வருவாய்த்துறை ஏஆர்ஓ அர்ஜுனன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை, கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் ஒருமனதாக எழுபத்தி ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
நான் கூட பண்ணிடுவேன், உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்.
ஆ, ரொம்ப நாளா இருக்கு, இப்பதான் பண்றாங்க அது.
இது ரொம்ப நாளா இருக்குடா. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இதை அது சரி பண்ண மாட்டாங்க. தண்ணி வந்து அவங்க.
பண்ணிட்டீங்களா?
கார்பரேஷன் அவங்க உடச்சி எடுத்துடலாம்.
ஆ?
Because நாங்க எங்களோட சிஸ்டம் குள்ள இருந்துச்சுன்னா.